ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்குது சைடு காது கம்மல். நான் ஆல்ரெடி வந்து சைடு காது கம்மல் போட்டிருந்தேன். நிறையா வியூஸ் வந்து கேட்டிருந்தீங்க எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி. இது கவரிங்கோட சைடு காது கம்மல் தான். இது வந்து ப்ரைஸ் வந்து நம்ம வந்து 60 ரூபா வரும். வெளியே மார்க்கெட்டிங் அப்படின்றப்போ நம்மளுக்கு வந்து கூடவே தான் வரும். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து 50 ரூபா மட்டும்தான். சைடு காது இயரிங் போட்டுக்கிட்டு இருக்கோம். சைடு காது நான் காமிக்கிறது ஃபுல்லாமே சைடு காது தான். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் தெரியலாம், ஆனால் இது ஃபுல்லாமே குட்டியான சைஸில் தான் இருக்கும். இந்த மாதிரி சைடு காது இயரிங் போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸ்டோனை விட இது கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். அப்படி இல்லைன்னா குழந்தைங்களுக்கு நிறையா வாங்குறாங்க இந்த மாதிரி இயரிங்ஸ் ஃபுல்லாமே. குழந்தைங்களுக்கு வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து போட்டு விட்றதுக்கு அதுவுமே குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும். எல்லாமே சூப்பராக இருக்கும். எல்லாத்துலேயுமே குட்டி குட்டி பீட்ஸ் தொங்குறனால அழகாக இருக்கும். அது போட்டிங்கன்னா சைடு காதுக்கு வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. நான் காமிக்கிற மாடல் ஃபுல்லாமே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. எல்லா மாடலுமே லோயஸ்ட் ப்ரைஸ் வெறும் 50 ரூபாய் மட்டும்தான் நாம் ஆஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள் எஸ்ன்னு சொல்லிட்டு நான் அதுக்கேற்ற மாதிரி டீட்டெயில் தரேன். இது வந்து ஓவியா மாடல் நம்மகிட்ட நிறையா போனது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நிறையா போச்சு. அதில் வந்து ஒயிட் ஸ்டோனும் கொண்டு வந்திருக்கோம். ஒயிட் வித் பிங்க் அந்த ஸ்டோனும் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து கொஞ்சம் தான் நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். நம்மகிட்ட நிறையா அவைலபிளாக இருக்குது இப்போதைக்கு. நிறையா ரன்னிங் ஆனது இது. இந்த மாடல் நிறையா போச்சு நம்மகிட்ட வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஓவியா மாடல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. இது வந்து இப்போ கொஞ்சம் பேர் கேட்டாங்க. ஸோ அதனால் நான் ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுருக்கேன். நான் எல்லாத்தையும் ஒவ்வொரு பீசஸ் மட்டும்தான் இப்போதைக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இது வந்து ஸ்டோன் ஒர்க் சூப்பராக இருக்கும். மேலே ஒயிட் ஸ்டோன், கீழே பிங்க் ஸ்டோன் கொடுத்த மாதிரி இருக்கும்.